இப்போ அந்த வழக்கை பொறுத்த மட்டில அந்த கொலை இவன் தான் செஞ்சான், தஷ்வந்த் தான் செஞ்சான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. மிக மட்டமான ஒரு ட்ரையல் நடத்தியிருக்காங்க. That is a very big flaw in the prosecution. செங்கல்பட்டுல நடந்த வழக்குல காவல்துறையினர் என்ன பண்ணணும்னா, கட்டாயமாக ஒரு 90 நாட்களுக்குள்ளார குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும். அதை வந்து அவங்க செய்யலை. I don't know what is the reason behind it. அப்பா தான் முதல்ல அந்த வழக்கை பதிவு செய்வதற்கும் அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் கைது பண்ணுவதற்கும் சட்டத்தின் முன்னாலே குற்றவாளி என்று நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி தருவதிலும் ஆர்வமாக இருந்திருக்கிறார். ஆனா அவங்க அம்மா செத்த பிறகு என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அப்பா வந்து பழையபடிக்கு மகனை சப்போர்ட் செய்து அப்பீல்ல இந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துருக்கிறார். இது வந்து வழக்கினுடைய திசையை கொஞ்சம் மாற்றிய ஒரு விஷயம். ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து தஷ்வந்த் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்? இந்த மாதிரி நான் வந்து அந்த பொண்ணு வந்தா விளையாடிட்டு இருந்தா, என்னோட நாய் கூட விளையாடுறதுக்கு கூப்பிட்டேன், எல்லாரும் தான் குழந்தைங்க இருந்தாங்க, விளையாடினா. அப்புறமா நான் வந்து அவளை ரேப் பண்ணினேன். ரேப் பண்ணிட்டு அவளை நான் என்ன பண்ணேன், தஷ்வந்த் வெளியே போயிருக்கான்னா அவன் எங்க போயிருப்பான், என்ன நடந்தது, இல்லை வேறு யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அருகே இருந்த ஒரு கோவில்ல அதனுடைய சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை நாங்கள் பார்த்தோம். அந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் 6:15 7:15க்கு உட்பட்ட நேரத்தில் தஷ்வந்த் தன்னுடைய பைக்கில் ஒரு பையன், இப்ப நீதிமன்றம் கேக்குது, அவ்வளவு ஒரு முக்கியமான ஆவணம் அது. அந்த ஃபூட்டேஜை கைப்பற்றி நீ ஆவணமா நீ வச்சிருக்கணுமா வேண்டாமா? அதுதானே major source of information. So அதை வந்து போலீசார் செய்ய தவறி இருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீசார் மிக அவசரப்பட்டு ஒரு ஸ்டோரியை பில்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். நான் வந்து இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்திலே கோட்டை விட்ட மகான்கள் இருக்கிறாங்க பாருங்க, காவல்துறையும் வழக்கறிஞர்களும், அவர்களுடைய மனசாட்சி உறுத்தும் என்று நான் நம்புகிறேன். வலிக்குதுமா, எனக்கு இதுக்கு மேலே எதுவும் சொல்றதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி cover story எந்தவித நிறுவனத்தையோ எந்தவித அப்ளிகேஷனையோ விளம்பரம் செய்து வீடியோக்கள் வெளியிடுறதில்ல. ஸோ முழுக்க முழுக்க மக்களோட விழிப்புணர்வுக்காகவும் மக்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியை மட்டுமே நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம், வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ cover story தொடர்ந்து இதே மாதிரி இயங்க மக்களாகிய உங்களோட உதவியும் தேவைப்படுது. ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த QR கோடை பயன்படுத்தி நீங்கள் உதவலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்தியும் நீங்கள் உதவலாம். அது எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் கவர் ஸ்டோரிக்கு பண்ணலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
2017 நம்ம எல்லாருக்குமே நினைவிருக்கும், தஷ்வந்த் அப்படின்ற ஒரு நபர் 6 வயது சிறுமியை ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்களுடைய அம்மாவையும் கொலை செய்திருக்காரு. ஆனால் இன்னைக்கு இந்த வழக்குல இருந்து அவரை வந்து போதுமான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் விடுவிச்சிருக்காங்க. மரண தண்டனையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி புரிஞ்சுக்கலாம்? முதல்ல இது லீகலா எப்படி இல்லாம இந்த 8 இயர்ஸ்ல டிராவல் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம் மேம்.
ஹாசினியோட வழக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களின் இதயத்தை உலுக்கிய ஒரு வழக்கு. அதே போல ஆண்கள், எல்லா ஆண்களுமே இந்த வழக்குல குற்றவாளியை பிடிக்க வேண்டும், அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பா செயல்பட்டதையும் நம்ம பார்த்தோம்.
ஓகே.
அவ்வளோ ஒரு பயங்கரமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. அதாவது அம்மாவும் அப்பாவும் எங்கேயோ வெளியே போறாங்க. வீட்டில் இருந்த குழந்தைய நாயை காட்டி நாயோட விளையாடுறதுக்காக அவர் மேலே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு விளையாடியது மட்டும்தான், மற்ற குழந்தைகளும் இருந்தாங்க, அவ மட்டும் இல்லை. அப்புறம் ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிடுறாங்க. இந்த பொண்ணு மட்டும் தஷ்வந்தோட அந்த அப்பார்ட்மெண்ட்ல, அந்த ஃப்ளாட்டில் இருந்திருக்கா. அவ்வளோதான் இதில் பின்புலம். அப்புறம் அப்பா அம்மா திரும்பி வீட்டுக்கு வருகிற பொழுது 6:15க்கு வராங்க. அங்கே வரும்போது பார்த்தா குழந்தைய காணோம்.
ம்.
ஸோ இதை ஒட்டி தான் தேடுறாங்க. தேடும் பொழுது தஷ்வந்தும் கூட இருந்து எல்லார்கிட்டையும் எல்லாரோடையும் சேர்ந்து தேடுறான். இங்கே போயிருப்பானா, அங்கே இருக்குமோ, அங்கே இருக்குமோ அப்படின்னு எல்லாம் கூடவே. ஸோ அந்த எஃபர்ட் வந்து அவன் நிறைய போட்ட மாதிரி அவன் தன்னை காட்டிக்கிட்டதையும் அவன் பார்த்தோம். ஸோ அவனை முதல்ல யாருமே சந்தேகப்படலை. பட் அதுக்கப்புறமா தான் வந்து விஷயம் வெளியே வந்தது. பக்கத்தில் இருந்த ஃப்ளாட் ஆளுங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த பையனோட பேர் என்ன, ஹாசினி வந்து விளையாடிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுக்கப்புறம் அந்த சந்தேகம் வந்திருக்க கூடும். இதுதான் இதில் அந்த குழந்தைய அழைச்சிட்டு அந்த விளையாடிட்டு இருந்த குழந்தைய பாலியல் ரீதியாக வன்முறை, வன்புணர்வுன்னு சொல்கிறது தான் அது கரெக்ட். அது முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு சாக்கு பையில போட்டு கட்டி எடுத்துட்டு தன்னோட பைக்கில் வச்சு பைபாஸ் ரோடு வரைக்கும், அருகே இருந்த பைபாஸ் ரோடு வரைக்கும் வந்தது. பெட்ரோலை ஊற்றி அந்த குழந்தைய எரித்து கொண்டிருக்கிறாங்க, சாட்சியம் இல்லாமல் போவதற்காக. அந்த இறந்து போன சடலத்தை அடையாளம் காண முடியாமல் செய்வதற்கு அது ஒரு மெத்தடாக அவன் யூஸ் பண்ணியிருக்கான்.
ஓகே.
இதுதான் வழக்கு.
ம்.
இந்த வழக்கை ஒட்டி தான் போலீஸார் எல்லாருமே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, சாட்சியங்களை தேடுறாங்க. அப்புறம் ஆவணங்கள் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ இந்த வழக்கினை வந்து செங்கல்பட்டு நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது கையில். அதில் அதுதான் ஜூரிஸ்டிக்ஷனல் கோர்ட். ஸோ அந்த நீதிமன்றத்தில் ஏறத்தாழ 30 சாட்சியங்கள், 45 டாக்குமெண்ட்ஸு, அது போக ஒரு 15 ஆவணங்கள் வேறு சிறப்பு தகுதி வாய்ந்த விஷயங்கள். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் வச்சு தான் வாதாடினாங்க. வழக்கு ரொம்ப நல்லா நடத்தப்பட்டது. போலீஸார் நிறைய கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் அந்த வழக்கில் அவருக்கு சிறை தண்டனை, அதுவும் எப்படி கடுங்காவல் தண்டனை 46 வருஷத்துக்கு, அந்த அளவுக்கான மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தார்கள்.
ஓகே.
அது நடந்தது. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் வரும்போது அது வந்து அந்த மரண தண்டனை அளவுக்கு ஏற்கனவே இருந்தது. அதை வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணினாங்க. ஸோ ஏற்கனவே நடத்தப்பட்ட வழக்கில் கொடுத்த ஆவணங்கள், சாட்சியங்கள், அது வாக்குமூலம் அல்லது மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாகத்தான் இருக்கிறது என்று நினச்சி இப்போ நீதிமன்றம் வருகிற பொழுது அந்த பெஞ்சில் வச்சு தான் அந்த தீர்மானம் வரும். ஸோ அங்கேயும் விடுதலை செய்ய முடியல. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு, செங்கல்பட்டுல நடந்த வழக்கில் காவல்துறையினர் என்ன பண்ணணும்னா கட்டாயமாக ஒரு 90 நாட்களுக்குள்ளர குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும். அதை வந்து அவங்க செய்யலை.
Okay.
I don't know what is the reason behind it, but even then அது பண்ணாததுனால ஒரு குற்றவாளிக்கு, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பை அது தருகிறது.
ம்.
90 நாளுக்குள்ள போட்டிருந்தாங்கன்னா வெளியே விட்டுருக்க மாட்டாங்க.
ஓகே.
போடாததுனால அவர் ஜாமீனை வாங்கிட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு. ஜாமீன் வாங்கிட்டு வர்றாரு. வந்த பிறகு அவர் செய்யறது பாருங்க, தன்னுடைய அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு அம்மாவுடைய நகைகளை எல்லாம் கைப்பற்றி அந்த அம்மாவை அங்கேயே போட்டுட்டு அந்த ஆள் பாம்பேக்கு தப்பிச்சு போறாரு. ஸோ இந்த தப்பிச்சு போறதுக்கு என்ன காரணம்? ஜாமீன்ல விட்டது காரணம். இந்த ஜாமீன் ஏன் வழங்கப்பட்டது? காவல்துறை முறையான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யவில்லை. ஸோ அப்போ அந்த மாதிரி அனுப்பினது போது அந்த தஷ்வந்தோட அப்பா தான் ரொம்ப தீவிரமாக தன் மகனை பிடிக்கணும், என் பொண்டாட்டியை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் பிடிக்கிறதுக்கான ரொம்ப துணிச்சலோட இருந்தார். அது வரைக்கும் வந்து அவர் தன் மகனுக்காக தான் நின்னார். செங்கல்பட்டுல கேஸ் நடக்கும் போதெல்லாம் என் மகன் அப்பாவி, ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த பின்புலத்தை நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் பாம்பேல கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அதுக்கு மேலே தஷ்வந்த் தரப்புல அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல்ல தான் நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இவன் செய்த குற்றச் செயல்கள் எதுவுமே சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை, சாட்சியங்கள் முன்பின் முரணாக இருக்கிறது,
ம்.
அரசு தரப்பு அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் இதை வந்து ஃபுல் ப்ரூஃபாக அதை வந்து நிரூபிக்கவில்லை.
ஓகே.
அப்படிங்கிற 3-4 விஷயங்களை வச்சு தான் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்தது. அது கேட்ட உடனே உண்மையிலே எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருந்தது. இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் நடந்திருக்கு. நம்ம வந்து கிரிமினல் லாவை அமெண்ட் பண்ணிட்டு வரும்பொழுதே பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்முறைகளை தடுப்பதற்காக சிறப்பான சட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். போக்சோ சட்டம் அப்படின்னு அந்த சட்டத்தினுடைய பெயர். அப்படி அந்த போக்சோ சட்டத்தில் கூட உச்சபட்ச தண்டனை கொடுக்கிற அளவுக்கான வாய்ப்புகளை அந்த சட்டத்தின் பல பிரிவுகள் கொடுத்திருக்கின்றன. அப்போ இவ்வளவு பாதுகாப்பான ஒரு சூழல் சட்ட ரீதியாக இப்படியெல்லாம் தண்டனை இப்போ அதிகரிச்சுட்டே வர்ற பாலியல் மரணங்கள், இது காரணமாக நடக்கிற குழந்தைகளுடைய மரணங்கள், கொலைகள், வன்புணர்வுகள். அப்போ இனிமேல் இப்படிதான் ஆகுமா, குற்றவாளி தப்பிச்சுட்டு போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது எழுகிறது.
ஆக்சுவலா இப்படி நடந்தா கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்க கூட இனிமே கொடுக்க மாட்டாங்களே மேம், கொடுத்தாலுமே யூஸ் இல்லைன்ட்டு.
என்ன பிரயோஜனம், போனாலும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடும் அப்படின்னு நினைக்க கூடும். அது ஒரு பக்கம், நம்பிக்கை இழக்கிற மக்கள் அப்படிங்கிறத ஒரு பக்கம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், அக்யூஸ்ட் என்று சொல்லப்படுகிறவர்கள், அவர்களுக்கு தைரியம் வந்துடும். என்ன நடந்தாலும் நமக்கு வந்து இதில் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதனால இந்த ரெண்டையும் கவனித்து பார்த்து தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை பற்றி நம்ம விமர்சிக்க முடியும்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம், சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே இந்த கேஸை மேல்முறையீடு செய்தப்ப ஹேண்டில் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மரண தண்டனை கொடுத்ததுனால தான் இந்த கேஸை நாங்கள் எடுக்கிறோம், இது வெறும் ஆயுள் தண்டனையாக இருந்திருந்தா நாங்கள் வந்து இந்த மேல்முறையீடு மனுவை விசாரிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லணும்? மரண தண்டனை அப்படிங்கிறதுனால ஏன் எடுத்திருக்காங்க? புரியவே இல்லையே இந்த டேர்ம்.
ஏன்னா ஒரு வெறும் பாலியல் வன்புணர்வு மட்டும் அல்ல, ரேப் மட்டும் அல்ல, in addition to that murdering the child பண்ணியிருக்காங்க. சரி, கொலை பண்ணிட்டு தடயங்களை அழிப்பதற்காக அதை என்ன பண்றான், பெட்ரோல் ஊற்றி எரிச்சு தடயங்களை அழித்தல் ரொம்ப ஹீனஸ் கிரைம். அது அதாவது கொடும் குற்றம் என்று சொல்லப்படும். ஹீனஸ் கிரைம்னா கொடும் குற்றம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு விஷயம்.
ஓகே.
இப்போ அந்த விஷயத்தை கவனத்திலே எடுத்துக்கொண்டு இறந்து போன குழந்தை இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தபோது இனிஷியலாக நம்மளுடைய உச்ச நீதிமன்றம் இதை வந்து ரொம்ப இதாக தான் பார்த்தது. அதனால் அது சொல்கிறதுல ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க தாயாருடைய மரண வழக்கு, மரணம்னு சொல்ல முடியாது, கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கு வருகிற பொழுது அந்த கொலையில இருந்து அதை அவனை விடுவிச்சிடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா தான் முதல்ல அந்த வழக்கை பதிவு செய்வதற்கும் அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் கைது பண்ணுவதற்கும் சட்டத்தின் முன்னாலே குற்றவாளி என்று நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி தருவதிலும் ஆர்வமாக இருந்திருக்கிறார். ஆனா அவங்க அம்மா செத்த பிறகு என்ன காரணம்னு நமக்கு தெரியாது.
ம்
அப்பா வந்து பழையபடிக்கு மகனை சப்போர்ட் செய்து அப்பீல்ல இந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அப்படின்னுலாம் பார்த்துருக்குறாங்க. இது வந்து வழக்கினுடைய திசையை கொஞ்சம் மாற்றிய ஒரு விஷயம்.
இப்போ அந்த வழக்கை பொறுத்த மட்டில அந்த கொலை இவன் தான் செஞ்சான், தஷ்வந்த் தான் செஞ்சான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. அதனால அதிலிருந்து விடுதலை ஆகிறான். ஆச்சா, அது விடுதலை ஆயிட்டு.
புரியுது. ம்.
இப்போ ஃபைனலாக என்ன வருது? ஹாசினியோட பாலியல் ரேப் வழக்கு, அவளை மர்டர் பண்ண வழக்கு, தடயங்களை சாட்சியங்களை அழித்த வழக்கு, இதுதான் அங்கே வருது. இதுல இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அப்போ என்ன சொல்றது, நீதிமன்றம் மிக மட்டமான ஒரு ட்ரையல் நடத்தியிருக்காங்க. வழக்கு விசாரணை என்பது மிக மோசமாக நடந்திருக்கிறது அப்படின்னு இன்றைக்கு குற்றம் சாட்டி இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போலீசார் இதில் உரிய வேலைகளை செய்யவில்லை.
ஓகே.
எதை நிரூபிக்க வேணுமோ அதை நிரூபிக்கலை.
ம்.
ஸோ போலீஸார் வந்து இதில் செய்ய வேண்டிய வேலையை செய்யாததுனால இந்த ரெண்டு காரணங்களை மெயின். அந்த வழக்கை பற்றின தீர்ப்பை வாசிப்பதற்கு முன்பாக விக்ரம்நாத் சொல்றாரு, உண்மையிலேயே ஒரு சின்ன குழந்தைய பாலியல் 7 வயசு அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்முறை பண்ணுது. அப்போ அந்த ரேப்புங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. குழந்தைய பற்றி பண்ணினா அது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ல இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அதனால அரிதினும் அரிதான வழக்கு என்று கருதி மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு போய் எரிச்சு கொன்னு இருக்கான், கொலை பண்ணியிருக்கான். அப்போ இந்த ரெண்டு இதையும் பார்க்கிற பொழுது எங்களுக்கு மனசு வந்து மரண தண்டனை கொடுக்கத்தக்கதுன்னு எனக்கு தோணுது. ஆனால் அதை மட்டுமே நான் பார்க்க முடியாது. ஒரு நீதிபதி என்கிற முறையில் நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குற்றவியல் சட்டத்தின் அடிப்படைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை வச்சு தான் நான் பார்க்கணும். ஒரு சாட்சியத்தை விசாரித்தது எப்படி, என்ன, எந்த மாதிரி வரணும், அல்லது சந்தேகத்திற்கு இடமில்லாத முறையில் அது நிரூபிக்கப்பட்டிருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டி வந்தது.
ம்.
ஹைகோர்ட்டு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சதா, அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க தண்டனையை.
ஓகே.
அப்போ இது மரண தண்டனை கொடுக்கலன்னு ஏன் கொடுக்கல? அதற்கான காரணங்களை நாங்கள் பட்டியலிடுகிறோம். என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீசார் மிக அவசரப்பட்டு ஒரு ஸ்டோரியை பில்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்.
ம்.
என்ன காரணம்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்ஸ் நடக்கிறது, 6:15 மணிக்கு அம்மா வந்ததாக நான் ஆரம்பத்தில் சொன்னேன். 6:15க்கு வந்ததிலிருந்து 7:15 வரைக்கும் அங்கதான் தேடிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
தஷ்வந்த் எங்க இருந்திருக்கான்? அந்த இடத்துல தான் இருந்திருக்கான்.
அவங்க கூட தான்.
அந்த இடத்துல இருக்கும்போது நீங்க என்ன குற்றப்பத்திரிகையில போடுறீங்க? இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இருந்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து கடைசியாக நாங்கள் வந்து அந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. அதை ஏன் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் போலீஸிடம் சொல்லவில்லை?
ம்.
சரி, அது யார்கிட்ட சொல்லியிருக்காங்க? ஹாசினியோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஹாசினியோட பேரண்ட்ஸ் அந்த விஷயத்தை ஏன் போலீசாரிடம் கவனத்திற்கு கொண்டு வரவில்லை? கேட்க வேணும் தானே?
ட்ரூ.
சரி, இந்த 6:15லேருந்து 7:15 வரைக்கும் தஷ்வந்த் இவர்களோடு சேர்ந்து அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல எங்கெல்லாம் தேட முடியுமோ தேடி அவ்வளவு தூரம் அவங்களோட இருந்திருக்கும் பொழுது அவன்தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏன்னா அடுத்த சாட்சியம் என்ன சொல்லியிருக்காங்க போலீஸ்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்தோம். அதுக்கப்புறமா தஷ்வந்த் வெளியே போயிருக்கான்னா அவன் எங்க போயிருப்பான், என்ன நடந்தது, இல்லை வேறு யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அருகே இருந்த ஒரு கோவில்ல அதனுடைய சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை நாங்கள் பார்த்தோம். அந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் 6:15லேருந்து 7:15க்கு உட்பட்ட நேரத்தில் தஷ்வந்த் தன்னுடைய பைக்கில் ஒரு பைய, சாக்கு பைய மாதிரி ஒரு பைய வச்சு போகிறத நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ என்ன கேள்வி வருது? 6:15லேருந்து 7:15 வரைக்கும் அவர் உங்களோடு தான் இருந்தாருங்கிறது நீங்கள் சாட்சியம் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் அதே டைம்ல எப்படி வெளியே போக முடியும்? ஸோ போலீசார் அவசர அவசரமாக இந்த வழக்கை புனைந்திருக்கிறார்கள். ஐஓ வந்து ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணாம இதை வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் காரணத்தை சொல்றாங்க. இரண்டாவது காரணம், சரி, இதுல மிக முக்கியமான ஆவணம் என்ன? சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லையா?
ம்.
அதுதானே சொல்லியிருக்குது, பையில தூக்கிட்டு போனா, எதையோ தூக்கிட்டு போனான்னு சொல்லியிருக்குது. அதுல தஷ்வந்த் இருக்கான். அதுல தஷ்வந்த் தான் இருந்தானா அப்படிங்கிறத யார் ப்ரூவ் பண்ண முடியும்? அப்போ இந்த ஹாசினியோட அப்பா வந்து சாட்சியம் சொல்றார். நானும் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு நெய்பர் ஒருத்தரையும் அழைச்சிட்டு நான் போய் அந்த கேமராவை பார்த்தேன், கேமரா ஃபூட்டேஜை பார்த்தேன். பார்க்கும்போது அதில் அந்த டைமில் தஷ்வந்த் போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பையும் அதில் இருந்தது அப்படின்னு.
இப்போ நீதிமன்றம் கேட்குது, அவ்வளவு ஒரு முக்கியமான ஆவணம் அது. அந்த ஃபூட்டேஜை கைப்பற்றி நீ ஆவணமாக நீ வச்சிருக்கணுமா வேண்டாமா? அதுதானே major source of information. So அதை வந்து போலீஸார் செய்ய தவறி இருக்கிறார்கள்.
ஓகே.
அதை வந்து அவங்க கொண்டு வரலை. சரி, இவங்களை விசாரிக்குது நீதிமன்றம் வந்து. சரி, இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த நெய்பர்கிட்ட நீங்கள் விசாரிச்சிங்களா? சரி, அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து நான் பார்த்தேன், இந்த மாதிரி அவர் போகிறத நான் பார்த்தேன். இவர் சொல்கிறாரு, சரி அடுத்த கேள்வி வருகிறது, நீங்கள் எத்தனை பேர் அப்படி பார்த்தீங்க? தஷ்வந்த் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த டைமில், ஏன்னா அது ஆஃபீஸ் முடிஞ்சு போகிற நேரம், நிறைய பேர் அவங்கவுங்க பைக்கில் பைகளோடு தான் போனாங்க, டிசைன் டிசைனான பைகளோடு தான் போனாங்க அப்படின்னு. அப்படியானால் நீங்கள் குறிப்பிட்ட பைக்கை சொல்கிறீங்க இல்லையா, அதனுடைய படத்தை முதல்ல இங்கே காட்டு, உண்மைதானே?
ம்.
அப்போ அதில் தஷ்வந்த் இருக்கானா? தஷ்வந்தனுடைய பைக் தானா? ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்டில் தான் அது ரெக்கார்ட் ஆகியிருக்கும். பட் அதை கண்டுபிடிக்கக்கூடிய எளிய முறைகள், தொழில்நுட்ப வளர்ச்சி இன்றைக்கு இருக்கிறது, அதனால கண்டுபிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. ஸோ அந்த இடத்துல அதை கடந்து போன அந்த நபரை பற்றி நீங்கள் சொல்லுகிற விஷயத்தை நிரூபிக்கிற ஆவணத்தை ஏன் நீ தாக்கல் பண்ணலை?
Okay.
That is a very big flaw in the prosecution அப்படின்னு.
ம்.
இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து தஷ்வந்த் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்? இந்த மாதிரி நான் வந்து அந்த பொண்ணு வந்தா விளையாடிட்டு இருந்தா, என்னோட நாய் கூட விளையாடுறதுக்கு கூப்பிட்டேன், எல்லாரும் தான் குழந்தைங்க இருந்தாங்க, விளையாடினா, அப்புறமா நான் வந்து அவளை ரேப் பண்ணினேன். ரேப் பண்ணிவிட்டு அவளை நான் என்ன பண்ணேன், அவள் எங்கேயும் வெளியே சொல்லிடக்கூடாதேன்னு சொல்லி நான் அவளை கொன்னுட்டேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து பையில போட்டு எடுத்துகிட்டு வந்தேன், போய் பெட்ரோல் வாங்கி ஊற்றி அந்த குழந்தைய எரிச்சிட்டேன். அவ்வளவு கோர்வையாக சொல்கிற அளவுக்கு என்னன்னா, சரி இந்த மாதிரியான சாட்சியத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி கொலை நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, ஆமாங்க போலீஸ் எங்ககிட்ட சொன்னாங்க, நாங்கள் 6:15 7:15 வரைக்கும் தேடிட்டு இந்த ஃபூட்டேஜ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் போலீஸ்கார் வந்து என்கிட்ட சொன்னாங்க. இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் IO அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் சொன்னார் இப்படித்தான் சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்போது அதே விஷயத்த அவன் சொன்னதாக சொல்லி இந்த வழக்கிலே அவசர அவசரமாக போலீசார் முடிவெடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு கோர்வையா நீங்க நேற்று சாயங்காலம் இந்த விஷயம் நான் சொல்றேன். நான் வந்து 12 மணிக்கு இங்கிருந்து கிளம்புனேன். 12:30க்கு நான் சங்கீதா ஹோட்டலுக்கு போனேன். 12:35க்கு ஆர்டர் பண்ணேன். இது எல்லாம் அதே மாதிரி நீங்கள் சொல்லலாம் அல்லது நான் சொல்லலாம். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல ஒன்றா இருக்கோம். ஆனால் அந்த இடத்துல இல்லாத தஷ்வந்த் அதை சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வியை வைக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஒன்று, ஃபுல் ப்ரூஃப் மெத்தடில் அவன் தான் அந்த பையை தூக்கிட்டு போனான்னு சொல்லலை. அப்படி சொல்லும்போது கேமரா ஃபுட்டேஜை நீ கொடுக்கல. இந்த கன்ஃபெஷன் அவன் கொடுத்துருக்கான் பாருங்க தஷ்வந்த், நான் இந்த மாதிரி தான் செஞ்சேன்னு, அந்த அடிப்படையில் தான் நீ கேஸை வந்து பண்ணியிருக்க அப்படின்னா அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், உண்மையை ஒத்துக்கொள்ளுகிற ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்க, அது நீங்கள் அவனை ஃபோர்ஸ் பண்ணி டியூட்டர் பண்ணி சொல்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இந்த காரணங்களுக்காக பார்க்கிற பொழுது கிரிமினல் சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒரு குற்றவாளியை பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. அவன்தான் அந்த கொலையை செய்தான் என்பதற்கான சாட்சியத்தை நீங்க முழுசா சொல்லணும். அந்த குற்றம் அவன் செய்தான் என்பதற்கு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க வேணும். சரியா?
ம்.
ஆனா இதுல அதுவும் இல்லை, சாட்சியங்களும் எது டாப் சாட்சியமோ அது இல்லை. குற்றவாளியை ஒத்துக்கொள்ள வைத்து இது நடந்திருக்கிறது. எனவே குற்றவியல் சட்டத்தின் அடிப்படை நெறிகளுக்கு மாறாக இதை இருப்பதனால ஃபுல் ப்ரூஃபாக நீ சொல்ல முடியாது இவர்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சந்தேகத்தின் பலனை அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. இந்த 3 பாயிண்ட் நமக்கே யோசிக்கும் போது, இப்போ நான் சொல்லும் போது தெரியல, எப்படி ஒரே ஆள் 6:15 இருந்து 7:15 வரைக்கும் அங்கேயே சுத்திட்டு இருப்பான், அதே ஆள் 6:45க்கு வண்டியில போய் கொண்டு போய் எரிச்சு கொள்ளுவான்.
ம் ம் ம்.
இதெல்லாம் வருதா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் காவல்துறை உண்டாக்கி புனைந்து கற்பனையில நிறைய விஷயங்களை பண்ணி, அது எதுக்காக வேணா இருக்கலாம். நான் வந்து அவங்க தேவையில்லாமல் செஞ்சாங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு குமுறிட்டு இருக்கிற அந்த கூட்டத்துக்கு நடுவில் இதில் வந்து இவன் தானே பிடிச்சி அந்த கேஸை அவசர அவசரமாக முடிச்சிருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுவது இயல்பு.
ஓகே.
எனவே இந்த காரணங்களுக்காக குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு மாறாக இந்த வழக்கிலே தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கவனிக்க தவறி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இதில் வந்து அவனை விடுதலை பண்றோம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. இப்ப சாட்சியங்கள் சரியா இல்ல, விசாரணை சரியா நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாதா? விடுதலை செய்வது மட்டும்தான் ஒரே வழியா?
இல்லை, நார்மலாக எப்படி தெரியுமாமா, நிர்பயா வழக்கு வந்தது பாருங்க.
ம்.
அந்த சமயத்தில் கியூரேட்டிவ் பெட்டிஷனை போட முடிஞ்சது.
ஓகே.
ஏன்னா அந்த வழக்கில் பார்த்தா மைனர்ஸ் இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அக்ஷயோ என்னமோ பேர்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அந்த பையனுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாமா, மரண தண்டனை கொடுக்கலாமா, இல்லை கொடுக்கக்கூடாது, மைனராக இருந்தால் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி விவாதங்கள் வந்தபோது அது ஒரு முக்கியமான லா பாயிண்ட். அந்த விஷயத்துக்கு கியூரேட்டிவ் பெட்டிஷன் போட்டு இதில் கொடுக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்தது.
ம்.
அது கியூரேட்டிவ்ல ஒரு முக்கியமான ஒரு வழக்கு அது. அதே மாதிரி போபால் கேஸ் ட்ராஜடி, அதில் நிவாரணம் கொடுக்கப்பட்ட போது வந்து ரொம்ப அளவாக தான் கொடுத்துருந்தாங்க. அது பத்தாது, அதில் மரணித்தவர்களின் குடும்பங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த நகரமே பாழடைஞ்ச நகரமாக, பூட் பங்களா நம்ம பழைய காலத்தில் சொல்கிற மாதிரி நகரமே மாறிவிட்டது, அதனால் நீங்கள் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு கியூரேட்டிவ் போட்டு கொண்டு வந்தாங்க. அவங்க அதிகமான நிவாரணத் தொகையை பெற்றுத் தருவதற்கு அது வழி இருந்தது.
ஓகே ஓகே.
அதே போல் பிறகு அதுக்கு ரிவ்யூ போட்டு ரிவ்யூக்கு அப்புறமா கியூரேட்டிவ் வரணும்.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கிய பிறகு
அந்த கியூரேட்டிவ்க்கு நிறைய இதெல்லாம் இருக்குது, அது மாதிரி போட முடியும்.
ம்.
அட்லீஸ்ட் பை now இதில் ஏதாவது செய்ய முடியுமானால் தமிழக அரசு சிறப்பான புலனாய்வு துறையில் சிறந்தவர்களை வைத்து அல்லது என்ன செய்யணுமோ, இனி புதுசாக ஆவணம் ஒன்றும் கிடைச்சிட போகிறதில்ல. ஆனால் அது ஏன் மிஸ் பண்ணினாங்கங்கிறது எனக்கு புரியல.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன அந்த ஆர்குமெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போதே, நீதிபதிகள் கேட்ட கேள்வியை வச்சு பார்க்கும்போதே தஷ்வந்த் தான் உண்மையான குற்றவாளியான்ற கேள்வியும் எழுதல மேம். எல்லாருக்குமே அந்த கன்ஃபியூஷன்ஸ் வரும்ல.
எழுகிறது. அதனால அந்த சந்தேகத்தின் பலனை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது ரொம்ப வலிக்கிற மாதிரியான ஒரு இது.
ம்.
அதாவது பாதிக்கப்பட்ட பெண், அந்த குடும்பத்தில் ஒருத்தர் செத்து போயிட்டாங்க ஏற்கனவே, ஒரு ஆள் தான் இருக்காங்க அப்பா அம்மால, அந்த ஒரு ஆள் தான் இருக்கிறாரு. இது எவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகு அவ்வளோதான். It is a doomsday அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி ஆயிடுச்சு. நமக்குமே என்ன தோணுது, இவ்வளோ பெரிய குற்றவாளியை காவல்துறையினர் தப்ப விட்டிருக்கிறார்களே அப்படின்னு எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தம்.
நிச்சயமா.
பார்த்தீங்கன்னா இந்த வழக்குக்கே 7 வருஷம் ஆயிப்போச்சாம்மா, சொல்லுங்க.
இல்ல, 7 வருஷம் நம்ம வந்து delayed justice is denied justice அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த டைம்ல 7 வருஷங்கிறது ஒரு டிலே, அது இல்லாம இப்ப விடுதலை செய்தது அப்படிங்கிறது ஒரு கஷ்டம்.
அப்போ அந்த சமயத்துல ஆட்சியிலே இருந்தவர்கள் யார்? நான் பாலிடிக்ஸ் பேசல. அந்த சமயத்திலே ஆட்சியிலே இருந்தவர்கள் யார்?
ம்.
காவல்துறை யாரிடம் இருந்தது? எந்த முதலமைச்சரிடம் இருந்தது? ஏன் இந்த மாதிரியான செய்கைகள் நடந்தன அப்படின்னு நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
ம். ஓகே.
அவ்வளோதான் இது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல.
இல்ல, ஒரு சொசைட்டியா நமக்கு இதுல என்ன மாதிரியான பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்? ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, விடுவிச்சிருக்காங்க. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது
சமூகங்கிறது சாதாரண மனிதர்கள் எல்லாருக்கும் வந்து லீகல் நாலேஜ் இருக்கிறது கிடையாது, புலனாய்வு திறமை இருப்பது கிடையாது. இந்த குற்றவியல் சட்டத்தை இருக்கு பாருங்க, சட்டத்தினுடைய அடிப்படைகள் என்னன்னு தெரியாது. இந்த சமூகம் ஒன்றெழுந்து திரண்டெழுந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே நடத்துச்சு. அதாவது நம்ம ஹாசினியோட பேரண்ட்ஸோட நின்னோம்.
ட்ரூ.
ஒவ்வொரு அம்மாவும் ஹாசினி என் குழந்தை போயிட்டான்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலையில தான் இருந்தது. ஸோ சமூகம் தன்னுடைய கடமையை சரியாகத்தான் செய்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அதை செஞ்சாங்க. இதை செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த கேப் அரசு தரப்பில் இருக்கிறவங்க ப்ராசிக்யூஷன் இதில் எங்கே ஓட்டை இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சு அடைச்சு அப்புறமல்லவா கோர்ட்டுக்கு கேஸை கொண்டு வந்திருக்கணும். இவ்வளவு இருக்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அவங்க எல்லாருமே வந்து கிரிமினல் லாயர்ஸ் தானே இருந்திருப்பாங்க. வலிக்குதுமா எனக்கு, இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, ஒரே ஒரு கொஸ்டின். அப்ப ஹாசினிக்கான ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கப்படலை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப ஒருவேளை தஷ்வந்த் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏன் விடுதலை செய்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின். தஷ்வந்த் பண்ணலை அப்படின்னா அப்ப யார் இதை பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு கொஸ்டின் அடுக்கடுக்கா வந்துட்டே இருக்கே மேம்.
நிறைய கேள்விகள் இருக்குது. மீண்டும் விசாரணையை தொடங்கலாம், புலன் விசாரணையை மீண்டும் நடத்தலாம். நிறைய வழக்குகளில் 10 வருஷம் ஆயிட்டு கூட மறுபடியும் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சதெல்லாம் உண்டு. அதனால் அதெல்லாம் பார்க்கலாம். ஒருவேளை தஷ்வந்த் தப்பிக்க வைப்பதற்கு யாராவது உதவினார்களா என்கிற கேள்வியும் எழுகிறது.
ஓகே.
பட் இதை அரசியலாக்க நான் விரும்பவில்லை. நான் வந்து இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்திலே கோட்டை விட்ட மகான்கள் இருக்கிறாங்க பாருங்க, காவல்துறையும் வழக்கறிஞர்களும், அவர்களுடைய மனசாட்சி உறுத்தும் என்று நான் நம்புகிறேன். That's all for today.
Okay, தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. நேரத்துக்கு நன்றி.
Thank you.